வரப்பாளையத்திலிருந்து வந்திருக்கும் தமிழன்னை வள்ளி வள்ளிக்கும்மியினுடைய மூத்த ஆசிரியர் ஐயா ரத்தனசாமி ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் நாடக ஆசிரியரும் கூட, மேடை நாடக ஆசிரியர். கோயில்பாளையம் மணியண்ணன் மணி மற்றும் அவருடன் வந்திருக்கும் பாலு அவர்கள். அடுத்த நமது குழுவினுடைய ஆசிரியராக வரப்போகும் வடிவேல் அவர்களுக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவிலே கலந்து கொண்ட வந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது கலைமகள் வள்ளிகும்மியின் சார்பாக முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அர்த்தநாரி வளையத்திலே வாசம் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது கலைமகள் வள்ளிகும்மியின் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வள்ளிகும்மியானது வேறு எந்த பாடலையும் நாங்கள் அதிகமாக பாடுவதில்லை. வள்ளிகும்மியிலேயே எங்கள் கும்மி ஒரு அக்மார் கும்மி என்று கூறிக்கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வள்ளிகும்மியிலே நாற்பத்தி ரெண்டு பாடல்கள், இருபத்தி ரெண்டு விருத்தங்கள், அதுபோக பல வசனங்கள், தர்க்கம் என்று அனைத்தும் இப்பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மூணு மணி நேரத்துக்கு குறையாமல் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு, நேரம் பொன்னானது என்பதனால் உடனடியாக நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு பாடல் முடிவிலும் உங்களது கரகோஷமும் கைதட்டலும் எங்களுக்கு உற்சாக உற்சாகத்தை தரும் என்று கூறிக்கொண்டு, துரை வார்டு துரைசாமி அண்ணன் துரையண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
தமிழரசு தமிழ் தமிழரசு தமிழரசு
தமிழரசு அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார் அண்ணன் செந்தில் அண்ணன். இந்த குழு
அடுத்து ஒரே ஒரே ஒருத்தர் ஒரே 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 ஒரு காமாட்சியார் மணி.
நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காமாட்சியார் மணி அவர்களுக்கு கௌரவப்படுகிறார்.
பங்களாபுதூர் பாலண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
எடுத்து எடுத்து வேஸ்ட்டுங்க, எடுத்து வேஸ்ட்டாக இருக்கு.
நான் நான் ரெக்கார்ட் போட்டேன்.
நான் அதை கட் பண்ணிட்டு நாளைக்கு.
ஆனால் அது ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது
ஆமாம், அது போட்டு போட
இந்த
உங்களுக்கு.
முடியாது.
மகிழ்வான நிகழ்வையும் மிக சிறப்பாக
எப்படின்னா யோசிச்சு பாருங்க.
அங்கிருந்து வந்து வேஸ்ட்.
நடத்த துயரமும் துக்கமும் மறந்த ஆசிரியர் மணி மற்றும் கந்தசாமி அவர்களுக்கும், எங்கள் கும்மி ஊக்குவித்த திரு ஏ என் திருச்செந்தில் அவர்களுக்கும், பயிற்சி பெற்ற திருமதி சரண்யா செந்தில் அவர்கள் அன்பு பரிசை வழங்க வருகிறார். ஏ என் திருச்செந்தில் அவர்களுக்கு அன்பு பரிசை வழங்க வருகிறார் சரண்யா செந்தில்.
அப்படியே திரும்பி
கந்தசாமி ஆசிரியருக்கு அன்பு பரிசு வழங்க வருகிறார் சரண்யா செந்தில்.
போட்டோ விடுங்க, போட்டோ ரெண்டு பேரும்
ஒரு நிமிஷம் திரும்பி நில்லுங்க.
மணி ஆசிரியருக்கு அன்பு பரிசை வழங்குகிறார் சரண்யா செந்தில். வழங்கியதற்கு நன்றி சரண்யா.
ஐந்து நிமிடம் தாமதமாகிவிட்டது. அவரை வருக வருக நாங்கள் வரவேற்கிறோம்.
நம்முடைய காங்கையிலே கலந்து கொண்டு இந்த வள்ளிக்கும்மி ஆட்டத்தையும் பட்டத்தரசி வள்ளி கும்மி ஆட்டம், கலைமகள் வள்ளி கும்மி ஆட்டம் என்று சொல்லி பல்வேறு ஆசிரியர் பெருமக்கள் இங்கே வரி வந்திருக்கின்றார்கள். நாம நிறைய இடத்துக்கு போயிருக்கோம். போகிற இடத்துல ஒரே ஒரு வள்ளி கும்மி ஆட்ட தலைவர் இருப்பாங்க. இங்கே பார்த்தா பதினஞ்சு பேர் தலைவர்கள் வந்திருக்காங்க. அப்போ கண்டிப்பா இந்த ஊருக்கும் இது ஏற்பாடு செய்த அத்தனை பேர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கிட்டத்தட்ட மணி எட்டு, எட்டே கால், எட்டரையாக போகுது. மூணு மணி நேரம் சொன்னால் ஒன்பது, பத்தரை, பதினொன்று எல்லாம் வீடு போய் சேர மணி பன்னெண்டு மணி ஆயிரம். நாளைக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் இல்லை, நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல. அதனால அந்த சிரமத்தை எல்லாம் எல்லாம் பார்க்காம கூட அங்கே வந்து கலந்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இதை ஏற்பாடு செய்து நடத்துகின்ற அத்தனை வள்ளி கும்மியாட்டம், பல்வேறு ஆட்டத்தில் பல்வேறு கும்மியாட்டத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சி இங்கே மிக சிறப்பாக செய்வதற்கு உறுதுணையாக இருந்து இந்த ஊரிலே அத்தனாவளை ஊரிலே பல முன்னோர்கள் காலத்திலே இருந்து இந்த கோயில் கட்டப்படாமல் ஏதோ பூஜைகள் செய்துதான் இந்த கோயிலை கட்டமைக்க வேண்டும் என்று சொல்லி முன்னோர்கள் சொன்ன காரணத்தால் அதற்கு சம்பந்தப்பட்ட ஆன்மீக நிர்வாகிகள் எல்லாம் வரவழைத்து அந்த பூஜைகள் சிறப்பாக செய்து முடித்து அதற்கு பிறகு இந்த கோயில் பணி ஆரம்பித்து மிக சிறப்பாக செய்து முடித்த செந்தில் உள்பட அவரோடு உறுதுணையாக இருந்து பணியாற்ற அனைத்து இந்த ஊருடைய அத்தனை மக்களுக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து தாய்மார்களுக்கும் எல்லோருக்கும் காங்கியத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வண்டிகளுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த கும்மியாட்டம் என்பது முன்னோர்கள் காலத்திலே மிக சிறப்பாக தை வந்தால் வழிவகுக்கும் என்று சொல்ல பள்ளி மாணவிகளும் சரி தாய்மார்களும் அந்த கோலப் போட்டி என்று சொல்லி பல்வேறு நிகழ்வு நடத்துவார்கள். அதற்கு பிறகு இந்த வள்ளி கும்மியாட்டம் என்ற நிலவை மாறி மறந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டு காலமாக நம்முடைய தங்கவேல் போன்ற எல்லோரும் முன்னின்று அதற்கு உறுதுணையாக இங்கே எல்லோரும் அந்த ஆசிரியர் பெருமக்கள் இந்த கும்மியாட்டத்தை பெரிதுபடுத்தி குழந்தைகளை உற்சாகப்படுத்துகின்ற வாய்ப்பு உருவாக்கி தந்ததற்கு எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து வருகின்ற அனைவருக்கும் நன்றி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா அவர்களுக்கு.
தம்பி ஒரு நாலு மைக் வேணும். நாலு இல்ல பெண் இருக்கு. கொடுக்க வந்திருக்கும் சென்னாக்கல் படத்திலிருந்து வந்திருக்கும் கலைக்குழு அவர்களையும் நாங்கள் வருக வருக வரவேற்கிறோம். அதே போல சகனிவானத்திலிருந்து எங்களோடு இணைந்து இந்த அரங்கேற்றத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கும் பாலன் தலைமையில் இருக்கக்கூடிய கலைமகள் வழிகளை சேர்ந்து அவர்களையும் நாங்கள் வருகவென வரவேற்கிறோம். அதே போல பஞ்சப்பட்டியிலிருந்து வருகை தந்திருக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல இந்த அரங்கேற்ற விழாவை காண்பதற்காக அனைவரும் வருகை தந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. அனைவருக்கும் மீண்டும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல பாப்பைம்புதூரிலிருந்து குழந்தைகள் எல்லாம் வந்திருக்காங்க பழகிட்டு, அந்த குழுவினரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். முதலாக என்னுடைய குரு அவர்களை நான் அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். மதிப்புக்குரிய சின்னசாமி அவர்களை வருக என வரவேற்கிறேன்.
இப்ப இந்த அர்த்தநாரீஸ்வரத்தில் நடக்கக்கூடிய கும்மியாட்டத்தினுடைய அரங்கேற்ற விழாவிற்கு நான் இங்கு நின்று ஒரு நாலு பேருக்கு சொல்லி கொடுத்து இந்த அளவுக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணம், மிகப்பெரிய காரணம் என்னுடைய குருங்க. என்னுடைய குரு மிகப்பெரிய ஆசான்கள். இவருடைய சகோதரர் இவர் இவரு கற்றுக்கொண்ட ஒரு மூத்த ஆசிரியர் இங்கு காலமாகிவிட்டார். ஒரு மூன்று ஆசிரியர்களுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆசான்கள். நாங்க அவங்ககிட்ட கத்துக்கிட்டதே பெரிய பாக்கியம் இந்த கும்மியெல்லாம். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வி தெரியும். எங்களுடைய ஆசிரியர்கள் ஐயா சின்னசாமி அவர்கள், கந்தசாமியினுடைய தந்தை குமாரசாமி கவுண்டர் அவர்கள், அதே போல இருவருக்கும் குருவாக இருந்த பழனிசாமி கவுண்டர் அவர்கள் இன்று நம்ம இல்லை, காலமாகிவிட்டார். இருந்தாலும் இந்த மூன்று ஆசிரியர்கள் போல இந்த கும்மியாட்டத்தில் தமிழ்நாட்டில் இருப்பார்கள் என்றால் என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் எங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்கார்கள், முறையாக கற்றுக் கொடுத்திருக்கார்கள். இந்த கும்மி இப்படித்தான் கொண்டுகிட்டு போகணும், இப்படித்தான் பாடணும், இப்படித்தான் ஆடணும், இந்த மாதிரி சில இதெல்லாம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாங்களும் அதை பின்பற்றிட்டு இருக்கிறோம். நீங்க இறுதி வரையில் இருந்து இந்த அரங்கேற்ற விழாவுடைய சிறப்பு விழாவை நீங்கள் இறுதி வரையில் இருந்து நீங்கள் நடத்தி கொடுக்குமாறு தாழ்ந்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அர்த்தநாரீஸ்வரத்தில் எழுந்திருக்கக்கூடிய பட்டத்தரசி அம்மன், மாகாளி அம்மன், கன்னிமார் சுவாமி, விநாயகர் கோயில், கருப்பராயன், இந்த ஐந்து தெய்வங்களுடைய பாதங்களை வணங்கி நாங்கள் இப்போது இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். தவறா சத்துணைவர் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தவறா சத்துணைவர் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தாரணிவேல் தனிவேல் சர்வ பரிபூரணிவேல் புனிதவேல் தவறா
தவறா சத்துணைவர் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தக்க கொக்கனார் விக்கக்கன குருமகளிடம் கெக்கக்கன கடிகிய வேல் வேல் தவறா
தவறா சத்துணைவர் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தாளவேல் சிவனுக்கு ஒரு கோலவேல் விளங்கு கவி கருணாகர குழந்தவேல் குமரவேல்
குமரவேல். தவறா சத்துணைவர் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தடவில் சிவனுக்கு ஒரு குளவில் விளங்கு கவி கருணாகர குழந்தவேல் குமரவேல் தவறா
குமரவேல். தவறா சத்துணைவர் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
பாடிய பாட்டு ராகம் பழுதது தவறிட்டாலும்
ஆ
ஆ
ஆடிய கால்கள் இரண்டும் அடியது பிசகிட்டாலும்
ஆ
ஆ
நாடிய தித்தி மத்தாளம் நயம் சுதி குறைந்திட்டாலும் கூடிய சபையிலுள்ளோர் குற்றத்தை மன்னித்து ரட்சிப்பீரே.
ஆ
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெப்பை கூறு செய்தணிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க ஆனைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் மன்னா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அதாவது ஒரு சிறிய மன்னிப்புங்க, எங்கள் ஊர்ல வந்து கோபால் மாமா அக்குட்டி மாமா வந்திருக்காங்க. நான் வரவேற்க நான் மறந்துட்டேன், ஏதாச்சும் நினைச்சு பண்ணீங்க. நான் வருக வருக அவங்க இருவரும் வரவேற்கிறேன். செய்யார் முந்தியுதி தமிநாயகனே முதல் முக்கண்ணாருட தன்மகனா செய்யார்
ஆசையார் தன்னே நான் நன்னே நாடன்னே நான் அன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆசையார் தன்னானே நானே நானே நானனும் நானே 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 நன்னாசையார்
ஆசையார் தன்னே நான் நன்னே நானே நான் அன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆசையார் முந்தியுதி தமிநாயகனே முதல் முக்கண்ணாருட தன்மகனா
ஆசையார் தன்னே நான் நன்னே நானே நான் அன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆசையார் தந்திவாயே துவிநாயகனே முதல் தொகை கணபதி முன்பாருவாய்.
ஆசையார் தன்னே நான் நன்னே நானே நான் அன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆசையார் கந்தரிக்காகவே முன்பீரந்தாய் முதல் பச்சை கணபதி முன்பாருவாய்.
வாய்சையார் வேலவர்க்காகவே முன்பிறந்தாய் முதல் விக்ன விநாயகரை பணிவாம்.
ஆசையார்
மரத்தடி பிள்ளையாரே தாயே அன்பாய் வரும்படி கோரி வைப்பார்.
ஆசையார் வில்வ மர தடி பிள்ளையாரே முதல் விக்ன விநாயகரை பணிவோம்.
ஆசையார் நந்தி நீராமுள்ளவணிகரே தாயே அதிலேடு சரஸ்வதியே.
ஏசையார் வேலவர்க்காகவே முன்பிறந்தாய் முதல் விக்ன விநாயகரை பணிவோம்.
ஆசையாராண்டே துவார் கும்மி என்னும் போலே தாயே அழகு
வையகம் தன்னில் விளங்கி வரும் நல்ல வாழை சரஸ்வதி தேவி அம்மா.
ஆசையார் முக கந்தன் துணையன்று நம்பினேன் அன்பாய் வரும்படி கோரி வைப்பார்.
ஜெயர் நன்னானே நானே நானே நானம் தானே நானே நானே நன்னா.
ஆசையார் காட்சிகளை போற்றினாரே தாயே
வாய்கையர் வேலகவிகளான் மலை பதி வேலவன் பாதம் போற்றி செய்வோம்.
நானும்
வேதையர் உத்தமி வாக்கு பலித்ததனால் நாங்கள் ஒற்றுமையாய் கும்மி ஆடுகிறோம்.
ஆசையார் தன்னானே நானே நானே நானம் நானே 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 நன்னா.
நன்னாசையர் நன்னானே நானே நானே நானம் நானே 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 நன்னா.
தாம் தைய தாதா தைய தையட தையத்தை.